வாழ்க்கையில் ஏமாற்றம், கஷ்டம் ஏற்படும் போது தான் மனசு தப்பான பாதையை நோக்கி செல்லும். அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி உங்கள் வாழ்க்கையை அமைச்சிக்கிறீங்க என்பதை பொறுத்து தான் உங்களோட எதிர்காலம் அமையும். மனசை சுத்தமாக வச்சுக்கோங்க, யாருக்கும் பயப்படாதீங்க, நேர்மையை கடைப்பிடிங்க, தோல்வியை ஒத்துக்கோங்க, திறமையை வளர்த்துக்கோங்க, எந்த நிலையிலையும் போராடுங்க, கஷ்டங்களை தனக்குள்ளும் சந்தோஷங்களை அருகில் இருப்பவங்களுக்கும் வழங்குங்க. தகுதியான நேரத்தை நோக்கி காத்திருக்காதீங்க, கிடைக்கும் நேரத்தை தகுதியாக்கி கொள்ளுங்க. சரியான நேரத்தில் எடுக்கும் ஒரு சரியான முடிவு தான் நம் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரும். ஒருவருடைய சாதனைக்கு நீங்கள் காரணமாக இருங்க, யாருடைய வேதனைக்கும் நீங்கள் எப்போதும் காரணமாக இருக்காதீங்க. நம்மளோட துன்பத்திற்கு பாதி காரணம் நம்மளோட கற்பனைகள் தான். சுற்றி உள்ளவங்கள நீங்கள் மாற்றி அமைக்க முடியாது, ஆனால் உங்களை சுற்றி யார் இருக்கணுங்கிறத நீங்கள் மாற்றி அமைச்சிக்கலாம். நான் என்கிற அகம்பாவம், அவனா என்கிற பொறாமை, எனக்கு என்கிற பேராசை, இது எப்போதுமே ஒரு மனுஷனை வாழ வைக்காது. நான் சொல்கிற விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. நன்றி.